தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியனின் வழிகாட்டுதல்படி திருக்குவளையில் உள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இல்லத்தில் நடைபெற்ற பன்னாட்டு மெய்நிகர் மாரத்தான் ஓட்டத்தை நாகை மாவட்ட பொறுப்பாளர் கௌதமன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முத்தமிழறிஞர் கலைஞரின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களின் வழிகாட்டுதல்படி பன்னாட்டு மெய்நிகர் மாரத்தான் ஓட்டம் திருக்குவளை ஊராட்சி மன்ற தலைவர் பழனியப்பன் தலைமையிலும் திருவாரூர் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் வேலுடையார் கல்வி நிறுவனங்களின் தலைவர் கே எஸ் தியாகப்பாரி, கீழையூர் ஒன்றிய செயலாளர் தாமஸ் ஆல்வா எடிசன், மாநில கைப்பந்து கழக துணைச் செயலாளர் கே ஜி சீலன் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த மெய்நிகர் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை நாகை தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கௌதமன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருக்குவளையில் உள்ள கலைஞரின் இல்லத்திலிருந்து தொடங்கிய மாரத்தான் ஓட்டப் போட்டி திருக்குவளை கடைத்தெரு, காருக்குடி, பையூர் வழியாக புறப்பட்டு கடைத்தெருவில் முடிவடைந்தது. ஓட்டப்பந்தயத்தில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு வேலுடையார் கல்வி நிறுவனங்களின் தலைவர் கே எஸ் தியாகப்பாரி பொன்னாடை போற்றி பாராட்டு தெரிவித்தார். தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற மெய்நிகர் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை திருவாரூர் எக்ஸ்னோரா தலைவர் ரஞ்சித் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மலர்வண்ணன், வேளாங்கண்ணி பேரூர் செயலாளர் மரிய சார்லஸ், கலை இலக்கிய அணி பகுத்தறிவு பேரவை மாவட்ட அமைப்பாளர் அண்ணாதுரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Very good. Keep it up.